இரட்டை இலை சின்னத்தை பெறுவதற்காக 50 கோடி ரூபாய் லஞ்சம் கொடுக்க முயற்சித்த வழக்கில் டிடிவி தினகரன் விரைவில் கைதாகலாம் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. Delhi யில் கைது செய்யப்பட்ட இடைத்தரகர் சுகேஷ் சந்திரசேகர் கொடுத்த தகவலின் பேரில் Delhi போலீசார் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டு வருவதாகவும் அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜெயலலிதா மரணத்தில் தொடங்கிய அரசியல் அதிர்வு இன்னும் ஓய்ந்த பாடியில்லை. இப்படியான ஒரு மாற்றம் இதுவரை இந்திய அரசியலில் நிகழ்ந்திருக்குமா என்பது கூட சந்தேகம்தான். அந்த அளவுக்கு தமிழக அரசியல் களம் மிகப்பெரிய மாற்றத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. மோசமானவற்றில் இருந்து மிக மோசமான நிலைக்கு மாறுவதுதான் அரசியல் மாற்றம் என்கிறார் பெரியார். இதுதான் தற்போது தமிழக அரசியலில் நிகழ்ந்து வருவதாக அரசியல் ஆர்வலர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். முதல்வர் ஜெயலலிதா மறைவை அடுத்து சசிகலா அணி, ஓ பன்னீர்செல்வம் அணி என அதிமுக இரண்டாக உடைந்தது. இந்த இரு அணிகளுக்கு இடையே ஏற்பட்ட ஆட்சி அதிகார போட்டிக்கான காய் நகர்த்தலான பெரும்பான்மையை நிரூபிக்க வாக்கெடுப்பு எனும் paraparappu அரங்கேற்றப்பட்டு தமிழக அரசியல் களம் மிகப்பெரிய மாறுதலையும் சந்தித்தது. இந்த நிலையில் RK நகருக்கான இடைத்தேர்தல் அறிவிப்பும் வெளியானது. திமுக, பிஜேபி உள்ளிட்ட கட்சிகள் தங்களது வேட்பாளர்களை அறிவித்து களமிறங்கிய நிலையில் ஓ பன்னீர்செல்வம் அணியும் சசிகலா அணியும் இரட்டை இலை சின்னத்தை தங்களுக்கு தான் ஒதுக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்தில் முறையிட்டு நிற்கின்றன. இதனை விசாரித்த தேர்தல் ஆணையம் இரட்டை இலை சின்னத்தை எந்த அணிக்கும் வழங்காமல் முடக்கி வைத்தது. மேலும் அதிமுகவின் பெயரையும் இரு அணியினரும் பயன்படுத்தக்கூடாது என்றும் உத்தரவிட்டது. இதனை அடுத்து இரு அணிகளுக்கும் தனித்தனியான சின்னத்தையும் கட்சி பெயரையும் ஒதுக்கியது தேர்தல் ஆணையம். இந்த நிலையில் கடந்த 6ஆம் தேதி RK நகரில் பணம் பட்டுவாடா செய்யப்பட்டுள்ளதாக அரசியல் கட்சிகளிடையே மோதல் ஏற்பட்டது. இந்த பட்டுவாடா குற்றச்சாட்டில் அமைச்சர் விஜயபாஸ்கர் பெயர் அடிபட்டது. இதனை அடுத்து அமைச்சர் விஜயபாஸ்கர், முன்னாள் MP Chittilambakkam Rajendran, சமக தலைவர் சரத்குமார், MGR மருத்துவர் பல்கலைக்கழக துணைவேந்தர் சீதாலட்சுமி ஆகியோரின் வீடுகளில் வருமான வரித்துறை சோதனை நடத்தியது. இந்த சோதனையில் பணப்பட்டுவாடா தொடர்பான ஆவணங்கள் சிக்கியதாக வருமான வரித்துறை தெரிவித்தது. இந்த தகவல் தேர்தல் ஆணையத்திற்கு போக 12ஆம் தேதி நடைபெற இருந்த RK நகர் இடைத்தேர்தலை தேர்தல் ஆணையம் ரத்து செய்து உத்தரவிட்டது. இந்த paraparappu ஓய்வதற்குள் சசிகலா அணியும் ஓ பன்னீர்செல்வம் அணியும் சேர்வதற்கான வாய்ப்பு உள்ளதாக தகவல்கள் வெளியாகின. அதே நேரம் சுகேஷ் சந்திரசேகரிடம் நடத்திய விசாரணையில் தேர்தல் ஆணையத்திடம் இருந்து இரட்டை இலை சின்னத்தை பெற்றுத் தருவதாக டிடிவி தினகரனிடம் இருந்து பணம் வாங்கியதாக ஒப்புக்கொண்டார். இதனை அடுத்து சுகேஷிடம் இருந்து 1.3 கோடி ரூபாய் பணம் மற்றும் சொகுசு கார்களையும் Delhi போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். இரட்டை இலை சின்னத்தை பெற்றுத் தருவதாக டிடிவி தினகரனிடம் 50 கோடிக்கும் ரூபாய் பேரம் பேசியதாகவும் சுகேஷ் கூறியுள்ளார். முன்பணமாக சுகேஷ் வாங்கி தொகையான 1.3 கோடி ரூபாய் மற்றும் டிடிவி தினகரனுடன் பேசிய ஆடியோ ஆகியவற்றை Delhi போலீசார் கைப்பற்றியதாகவும் தெரிவித்துள்ளனர்.
இதன் அடிப்படையில் தினகரன் மீது Delhi போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதனால் தினகரனை விசாரிக்க Delhi போலீசார் சென்னை வர உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் சசிகலாவை சந்திக்க பெங்களூரு சென்ற தினகரன் அவரை சந்திக்கும் திட்டத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு அங்கேயே வழக்கறிஞர்களுடன் ஆலோசனையில் ஈடுபட்டதாகவும் சொல்கின்றனர். இதுகுறித்து பேசும் Delhi தரப்பினர், தினகரனை விசாரிக்க Delhi போலீசார் சென்னை வர தயாராகி வருகின்றனர். அவர்கள் எந்த நேரத்திலும் அங்கு வரலாம். ஏற்கனவே மத்திய உளவு பிரிவு அதிகாரிகள் சென்னை வந்துவிட்டார்கள் என்ற ரகசிய தகவலையும் கசியவிடுகின்றனர். Delhi பிஜேபி வட்டாரத்தில் பேசிய போது தேர்தல் ஆணையத்திடமிருந்து கட்சியையும் சின்னத்தையும் சசிகலா அணிக்கு சாதகமாக முடிவெடுத்துக் கொள்ள பிஜேபியைச் சேர்ந்த இரு தலைவர்கள் செயல்பட்டனர் என்கின்றனர். விசாரணையிலும் பிஜேபியில் உள்ள அந்த தலைவரின் பெயரை சுகேஷ் சந்திரசேகர் உச்சரித்துள்ளதாகவும் போலீஸ் வட்டாரங்கள் கூறுகின்றன. இந்த தகவல் பிஜேபியின் மேலிடத்திற்கும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் மேலிடம் நடவடிக்கை எடுக்குமா என்பதுதான் சந்தேகம் என்கிறார்கள். சுகேஷ் சந்திரசேகர் கைது செய்யப்பட்ட போது குறித்து தினகரனிடம் செய்தியாளர்கள் கேட்டபோது அவர் யார் என்றே எனக்கு தெரியாது எனவும் தெரியாதவர்களிடம் நான் எப்படி பேசியிருக்க முடியும் என்றும் கேள்வி எழுப்பியிருந்தார். மீண்டும் பெரியாரின் வரிகள்தான் நினைவுக்கு வருகிறது. கெட்டதிலிருந்து கரிசடைக்கு மாறுவதுதான் அரசியல் மாற்றம். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.